ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரஃபீகி ஃபில் ஜன்னா. யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் நாளை சுவர்க்கத்தில் என்னுடன் இருப்பார் என்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் அஹ்யல் இஸ்லாம். யார் நான் மாநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் இஸ்லாத்தை உயிர்ப்பித்தவர் ஆவார் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அன்ஃபக திர்ஹமன் அலா கிராத்தி மௌலித் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகஅன்னமா ஷஹித கஸ்வத் பத்ர் வ ஹுனைன். யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக ஒரே ஒரு திர்ஹம் செலவு செய்கிறாரோ அவர் பத்ர் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் கலந்து கொண்ட நன்மையை பெறுகிறார்கள் என்கிறார்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. அறிவின் தலைவாயில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் அல்லம மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான சபபன் லிகிராத்திஹி லா யக்ருஜு மினத் துன்யா இல்லா பில் ஈமான் வ யத்குலுல் ஜன்னத பிகைரி ஹிசாப். யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலிது ஷரீஃப் ஓதுவதை கண்ணியப்படுத்துகிறாரோ, அப்படி மௌலிது ஷரீஃப் ஓதுவதற்கு காரணமாக அமைகிறாரோ, அவர் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கிற போது ஈமானோடு தான் மரணிப்பார், ஈமான் இல்லாமல் மரணிக்க மாட்டார். அவர் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்திற்கு நுழைவார் என்கிறார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. சையது தாயிஃபா சையதுனா ஹாஜா ஹசன் அல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உதித்து லவ் கான லீ மிஸ்ல ஜபலில் உஹதி தஹபன் லஅன்ஃபக்துஹு அலா கிராத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு உஹது மலை அளவுக்கு தங்கம் எனக்கு மட்டும் சொந்தமாக இருக்குமானால் அவை அனைத்தையுமே மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காகவே செலவு செய்வேன் என்கிறார்கள். சையதுனா மஅரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஹய்யா தஆமன் லிஅஜ்லி கிராத்தி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக வேண்டி உணவுகளை தயார் செய்து, வ ஜமஅ இஹ்வானன், மக்களை எல்லாம் சகோதரர்களை எல்லாம் ஒன்று கூட்டி, வ அவுகத சிராஜன், விளக்கு அலங்காரங்கள் செய்து, வ லபிஸ ஜதீதன், புத்தாடைகள் புனைந்து, வ தபஹர வ தஅத்தர, யா அவர் தன் வீடுகளிலே மௌலித் ஷரீஃப் ஓதுகிற இடங்களிலே நறுமணங்கள் வரக்கூடிய ஊதுவத்திகள் கொளுத்துவது, வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது, அத்தர் பூசுவது, மலர்களாலே அலங்காரம் செய்வது, இவற்றையெல்லாம் செய்கிறாரோ அவர் ஹஷரஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி மால் ஃபிர்கத்தில் ஊலா, மினன் நபியீன் வகான ஃபீ அஅலா இல்லியீன். அவர் நாளை கியாமத்தில் எழுப்பப்படுகிற போது உயர்ந்த கூட்டத்தார், முந்திய கூட்டத்தார்களோடு, நபிமார்களோடு எழுப்பப்படுவார். இல்லியீன் என்கிற உயர்ந்த மகாமிலே இருப்பார் என்கிறார்கள் சையதுனா மாரூஃபுல் கர்ஹி ரலியல்லாஹு அன்ஹு. சட்ட மேதை இமாம் முஹம்மது பின் இத்ரீஸ் ஷாஃபிஈ நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஜமஅ லி மௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்வானன் வ ஹய்யா தஆமன் வ அஹ்லா மகானன் வ அமல இஹ்சானன் வ சார சபபன் லிகிராத்திஹி பஅதஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி மா சித்தீகீன் வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன் வ யகூனு ஃபீ ஜன்னாத்தின் நயீம். மௌலித் ஷரீஃப் ஓதுவதற்காக மக்களை ஒன்று கூட்டி உணவுகள் தயார் செய்து அதற்காக உயர்ந்த இடத்தை அலங்காரம் படுத்தி எல்லாமும் செய்து மௌலித் ஷரீஃப் அவரும் ஓதி ஓதவும் செய்தால், பிறர் ஓதுவதற்கு காரணமாக இருந்தால் அதன் மூலம் அவர் எழுப்பப்படுவது உயர்ந்த கூட்டத்தார்களாகிய சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களோடு ஜன்னாத்து நயீம் என்கிற உயர் மகாமிலே இருப்பார்கள் என்கிறார்கள் சையதுனா இமாம் ஷாஃபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஏராளமான இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கண்டு அனுபவித்த அனுபவங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் என்கிற இன்னும் நீண்ட நிறைய செய்திகள் இருக்கின்றன. சையதுனா சிர்ரி சக்தி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஜலாலுதீன் சுயூத்தி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஃபக்ருத்தீன் ராசி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் மேதைகள் எல்லாம், மகான்கள் எல்லாம் கூறிய அந்த செய்திகளை எல்லாம் நாம் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறதே, இவையெல்லாம் இவற்றை நமக்கு சொன்னது யார் என்றால் ஷாஃபி மதஹபினுடைய சட்ட மேதைகளிலே ஒருவர், கல் உடைந்தாலும் சொல்லுடையாது என்ற சொல்லுக்கு உரியவர்கள் சையதுனா இமாம் இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அந்நிஅமத்துல் குப்ரா என்கிற கிதாபில் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மௌலித் ஷரீஃப் ஓதுவதனுடைய அவசியத்தையும் அகமியத்தையும், அதற்காக மக்களை ஒன்று கூட்டுவதையும், அதற்காக செலவு செய்வதையும், ஓதுகிற இடத்தை அலங்காரப்படுத்துவது, இப்படி ஒவ்வொன்றையும் குறித்து குறித்து நம்முடைய இமாம்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் சேகரித்து திரட்டி நமக்கு தந்தவர்கள் சையதுனா இப்னு ஹஜருல் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு.